Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு பிரசாதமாக செஞ்சு படைப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் இது. செட்டிநாடில் அவ்வளோ ஃபேமஸ் இந்த ஆடி கும்மாயம். இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கும்மாயம் ரெசிபிக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை முற்றிலுமாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்தை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் செவக்க வறுக்கணும், அதே சமயம் தீயவும் கூடாது. பக்குவமாக நாம் வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டவுடனே நாம் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பை முற்றிலுமாக நீங்கள் சிம்மில் வச்சு தான் இதை வறுக்கணும். இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை நாம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம எந்த கப்பில் உளுத்தம்பருப்பு எடுத்தோமோ அதில் 1/4 கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இதையும் நாம் லைட்டாக செவக்க வறுத்துட்டு நாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நீங்கள் சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். இதுவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதையும் நாம் அந்த ட்ரேயிலே கொட்டிடலாம். இப்போது அடுத்ததாக அதே பேனில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதையும் நாம் பச்சரிசி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் நாம் எடுத்துக்கலாம். இதையும் நாம் சிம்மில் தான் வச்சு நாம் வறுக்கணும். இதுவும் நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இது மூணுத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே நாம் வெள்ளைப்பாகு காய்ச்சிடுவோம். அதுக்கு ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு உளுந்துக்கு 1 கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் 1.5 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் கரைச்சா போதும். கொதித்து பாகுலாம் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ இதையும் நாம் நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இந்த வெள்ளைப்பாகு நல்லா ஆறணும். இப்போ நாம் வறுத்து வச்ச உளுந்து, பச்சரிசி, பைத்தம்பருப்பு அதையும் நான் நல்லா பவுடர் ஆக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பச்சரிசி சேர்த்துருக்கோம், உளுந்து சேர்த்துருக்கோம். இது வந்து அவ்வளோவா பவுடர் ஆகாது. மறுபடியும் பவுடர் ஆகலைன்னா நீங்கள் மறுபடியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கே போதும். நான் வந்து இது போல் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இதை நாம் வந்து நெய்யில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் நெய்யில் ஒரு ஸ்பூன் விட்டு இதை நாம் சிம்மிலே வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ஸ்வீட் செய்யும்போது ஒட்டாமலும் நல்லா சூப்பராகவும் வரும்.
இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சிம்மில் வச்சுட்டேன். இப்போது இந்த பவுடரை இதில் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து நீங்கள் 2-3 மாதத்துக்கு கூட இந்த பவுடரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த ஸ்வீட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தினமும் உளுந்து கஞ்சி மாதிரி இதை நீங்கள் கஞ்சியாக கூட காய்ச்சி குடிக்கலாம். ஒரு முறை இதை மாதிரி அளவு எடுத்து நீங்கள் வந்து வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மாதம் அளவுக்கு உங்களுக்கு இது நான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அரைக்கும் போதே கூட சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நீங்கள் எதில் வந்து இந்த ஸ்வீட்டை செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் முதல்ல இந்த மாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் வெள்ளைப்பாகு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாம் மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்லேயே இதை வச்சு நம்ம கிண்ட போகிறோம். வெள்ளைப்பாகும் இந்த பவுடரும் நல்லா ஆறி இருக்கணும். இப்போ நல்லா ஆறுனதை நான் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை அதில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. இது வந்து முற்றிலுமே நீங்கள் சிம்மில் தான் வச்சு செய்யணுமே. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒன்று சின்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பனை வெல்லம் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் தான் சேர்க்கணும், எண்ணெய்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. நல்லா சுத்தமான பசும் நெய்யை ஒரு 4-5 ஸ்பூன் தேவைப்படும். அந்த நெய் இழுத்துக்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இதை போல் கிண்டிகிட்டே வந்தீங்கன்னா நம்மளுடைய Kumaayam sweet சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நான் இதை இறக்கிடுறேன். எனக்கு மொத்தமாக ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்பட்டது. பார்த்திங்கன்னா தெரியும், நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் Kumaayam sweet சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இதை செஞ்சு அம்மனுக்கு நைவேத்தியமாக செய்யுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் இது. நீங்கள் ஸ்பூனில் இது போல் எடுத்து விட்டிங்கன்னா அது அப்படியே ஒட்டாமல் விழும். அது கரெக்டான பதம்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா நம்மளுடைய Kumaayam sweet இப்போ நம்ம சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் ட்ரெடிஷ்னலான Sweet recipes நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக ஸ்வீட்டு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Viji.